18 சித்தர்களுக்கு மட்டும் உலகத்தின் தனி கோவில். வணக்கம். சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் 18 சித்தர்கள் திருக்கோவிலிருந்து பேசுறேன். இந்த பஞ்சகவிய விளக்கு அப்படின்னா என்ன? 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் எண்ணிலடங்கா மகான்களும் இந்துக்கள் கும்புற அத்தனை தெய்வங்களும் ஒரு உயிரினத்துல இருக்கு. அது என்ன உயிரினம்னா கோமாதா, பசுமாடு என்கின்ற கோமாதா. அதுல இருந்து கிடைக்கக்கூடிய 5 விதமான பொருட்கள் சாணம், கோமியம், பால், தயிர், நெய். இந்த 5 பொருட்களும் உலகத்தில் சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்னா, ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்து இந்த உலகம் ஃபுல்லா நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் சில குறிப்பிட்ட பொருட்கள் தான். அதுல இந்த 5 பொருட்களும் அடங்கும். உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வங்களும் தெய்வங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுவதற்கும் இந்த 5 பொருட்களும் பயன்படுகிறது. கோமாவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால் நீர்த்தன்மை வாய்ந்தது. ஒரு நெருப்பு சம்பந்தப்பட்ட பொருள் கிடையாது. பாலுக்குள்ளே தயிரை வைத்தான். தயிரை கடைஞ்செடுக்கும் போது வெண்ணெய் வைத்தான். அது வரையிலும் எரியாது. ஆனா வெண்ணெயை திரிச்சு நெய்யாக்குன உடனே அது நெருப்புக்கு எரியும் தன்மை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி இறைவன் ஒண்ணுக்குள்ளே ஒன்னை மறைத்து வைத்தான். உலகத்திலேயே அகத்தியரை மையமா வச்சு 18 சித்தர்களுக்கும் தனி கோவில்.
அதனால இந்த 5 பொருட்கள் வந்து உலகத்துல மிகவும் பயன்படுத்தக்கூடிய பொருள், இறைத்தன்மை வாய்ந்த பொருள். இந்த 5 பொருட்களுக்கு பஞ்சபூத தத்துவம் உண்டு. இந்த உலகமே பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்கின்ற பஞ்சபூதங்களானது. அதே 5 பஞ்சபூதங்களுக்கு சமமான சாணம், கோமியம், பால், தயிர், நெய், இதை வேற வேற விகிதாச்சாரத்துல எடுத்து ஒரு விளக்காக தயார் பண்ணி அஷ்டமா சித்து என்கின்ற சித்தர்கள் இந்த விளக்கை பயன்படுத்தி இறைவன்டிருந்து தியானம் பண்ணி அஷ்டமா சித்த பெற்றிருக்காங்க. ஒவ்வொரு சித்தர்களும் காட்டுக்குள்ள போய் தியானம் பண்ணும் போதும் பூஜை பண்ணும் போதும் இந்த விளக்கை பயன்படுத்திருக்காங்க. அதனால இந்த கோவில்ல வருகின்ற பக்தர்களுக்கு எந்த விதமான துன்பங்கள், கஷ்டங்கள், குழந்தை இல்லாதவர்கள், திருமண தோஷம் உள்ளவர்கள், நவகிரக தோஷம் உள்ளவர்கள், பித்தர் தோஷம் என்கின்ற முன்னோர்கள் சாபம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி சகல விதமான தோஷத்துக்கும் இந்த ஒரு விளக்கே போதும்னு நாங்களே இந்த கோவில்ல முறைப்படி தயார் பண்ணி அகத்தியா பஞ்சகவிய விளக்கு என்று நாங்களே கொடுக்கிறோம். இதை விட சிறப்பு என்ன, 27 நட்சத்திரத்துக்கு 18 சித்தர்களை யார் யாரை கும்பிடணும், அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு என்னென்ன சித்தன்றதை நாங்களே சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு விளக்கு 10 ரூபாய்க்கு வாங்கி அவங்களுக்கு இருக்க ஒரு ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரி பண்றதுக்காக இறைவன்ட்ட, சித்தர்கள்ட்ட, குருமார்கள்ட்ட அவங்களே விளக்கேத்தி அவங்க கோரிக்கையை அவங்களே சொல்லி சித்தர்கள்ட்ட நிறைவேறி அவங்க வீட்டுக்கு நிம்மதியா போறதை நாங்க கண் கூட பாக்குறோம். அது போக நீங்க 48 நாளைக்கு நாங்க வீட்டுல ஏத்தணும், வீட்லயும் ஏத்தணும், வீடு சுபிச்சமா இல்லை, குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல வெளியூர்ல இருக்கோம் அப்படின்னா நீங்க வீட்டுக்கும் வாங்கிட்டு போகலாம். பஞ்சகவிய விளக்க வாங்கி விளக்கேற்றி இந்த உலகத்துல எல்லா தெய்வங்களோட அருளையும் 18 சித்தர்களோட அருளாசியும் பெற்று நலமும் வளமும் எல்லாம் கிடைத்த வாழ அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.